Hi friends, welcome to Saridha's vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புளிச்ச மாவு வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு மீந்து போச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணுறதுனே குழப்பமா இருக்கும். நம்ம அந்த தோசை ஊற்றலாமா இந்த தோசை ஊற்றலாமான்னு. புளிச்ச மாவு கொஞ்சம் மீந்துச்சுன்னா டக்குன்னு வந்துட்டு நம்ம ஒரு போண்டா மாதிரி ஒன்று ரெடி பண்ணிடலாம். இது வந்துட்டு எண்ணெயில தான் போட்டு எடுக்கிறோம். இருந்தாலும் வந்துட்டு அதை வீட்டில் வந்துட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அதை வந்து டக்குன்னு வந்து ஒரு போண்டா மாதிரி சாயந்தர டயத்தில் போட்டு கொடுத்தோம்னா அது புளிச்ச மாவு மாதிரியே நமக்கு தெரியாது, எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அது போண்டா செய்யறதுக்கு நம்ம வந்து மாவு கலக்கிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த பாருங்கள், கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு புளிச்ச மாவுங்க. புளிச்ச மாவுல தான் செய்யணுங்கிறதும் அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட ரெண்டு மூணு நாள் மாவு அரைச்சி ரெண்டு மூணு நாளாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க மாவு இது மாதிரி இல்லை, எதில் வேணாலும் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நான் புளிச்ச மாவு கொஞ்சம் இது தோசை மாவு பதத்தில் தான் இருக்குது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தண்ணி தண்ணி ஊற்றி தான் நம்ம கலக்க போகிறோம். நம்ம எந்த கப்பால் கோதுமை மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பால் ஒரு அரை கப்பு வந்து நான் ரவா சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு கலக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே இட்லி மாவில் அந்த தோசை மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம இப்போ அந்த மாவெல்லாம் கலந்துருக்கோம்ல, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு உங்களுக்கு இது இந்த தண்ணி வந்துட்டு இப்போ இதில் பத்தாது, கொஞ்சம் கலந்து கூட நம்ம தண்ணி தான் ஊற்றி கலந்துக்கணும். இப்போ மாவு வந்து கலந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டுடலாங்க. நான் வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு மாவுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ பார்த்து போட்டுங்க. இஞ்சி பொடியான இருக்குனது, கருவேப்பிலை பொடியான இருக்குனது போட்டுக்கிறேன். மல்லித்தலை பொடியான இருக்குனது, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து வெங்காயம். வெங்காயம் நான் வந்துட்டு ஒரு நல்லா ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டுடலாம். அவ்வளோதான். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்கள் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காரம் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா த கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணானாக்கா நீங்கள் அந்த காரம் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். சோடாப்பெல்லாம் அதில் தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இட்லி மாவு தான் போட்டிருக்கோம். அதனால அதுலேயே உளுந்து மாவு வெந்தயம்லாம் போட்டு தான் நம்ம வந்துட்டு இட்லி மாவு ரெடி பண்ணுவோம். அதுவே போதும். நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக சோடாப்பு இதெல்லாம் நீங்கள் எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா அது அதிகமாக அதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னாக்கா உடம்புக்கு கெடுதல். அதனால் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு அதெல்லாம் நம்ம தவிர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்க வேணாம்.
இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதுங்க. நம்ம அப்படி கரண்டியால் கூட இப்படி எடுத்து இப்படி ஸ்பூனில் இப்படி எடுத்து இப்படி இப்படி போடலாம். நீங்கள் நம்ம இல்லை கையால் உங்களுக்கு எடுக்க முடிஞ்சதுன்னா கையால் கூட இப்படி எடுத்து இப்படி போடலாம். தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு கையால் கூட எடுத்து போடலாம். இல்லைனா கரண்டியால் இப்படி எடுத்து எண்ணெயில் அப்படி ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றுங்க. நீங்கள் வந்துட்டு குழி பணியாரம் சட்டி இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சோடா மாவு போடாமையே இப்படி வந்துட்டு எலும்பி வருது பாருங்க. உடனே பரட்ட வேணாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு பரட்டலாம். இப்போ திருப்பலாங்க பாருங்க. இப்போ எடுத்துடலாங்க. இப்போ குட்டி குட்டி வேண்டா போடுறேன். முதல் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டேன். சில பேர் வந்து குட்டி குட்டி உண்டா சாப்பிட விரும்புவாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் குட்டி குட்டி உண்டா கொடுத்தா சாப்பிடுவாங்க. இது நல்லா சின்ன சின்னதாக போட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. திருப்பி விட்டாச்சு பாருங்க. அதில் உள்ள அந்த பச்சை மிளகா கருவேப்பிலாம் அதில் அப்படியே நல்லா தெரியுது பாருங்க. ரவாவும் நம்ம போட்டது அதில் நல்லாவே அப்படியே கொரகொரப்பாக மேலே தெரியுது பாருங்க. எடுத்துடலாங்க.
அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம வந்துட்டு ஒரு புளிச்ச மாவு வச்சு ஒரு போண்டா ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.